சுதந்திரமான பிளைன்ஃபீல்ட் கிறிஸ்தவ அறிவியல் தேவாலயத்திலிருந்து வாராந்திர பைபிள் பாடத்தை நீங்கள் கேட்கிறீர்கள். அது அமெரிக்காவின் பிளைன்ஃபீல்ட் நியூ ஜெர்சியில் அமைந்துள்ளது. மேலும் தகவலுக்கு எங்கள் வலைத்தளத்தை பார்வையிடவும். W W W dot plainfield C S dot com. இது பாடம் ஞாயிற்றுக்கிழமை ஜூன் இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. தலைப்ப. மனிதன் உட்பட பிரபஞ்சம் அணுசக்தியால் உருவானதா? கோல்டன் உரை. வெளிப்படுத்தின விசேஷம். நான் அல்பாவும் ஓமெகாவும், ஆதியும் அந்தமும், முந்தினவரும் பிந்தினவருமாயிருக்கிறேன். பொறுப்பு ரீதியான வாசிப்பு. சங்கீதம். அவருடைய தூதர்களே, நீங்கள் யாவரும் அவரைத் துதியுங்கள், அவருடைய சேனைகளே, நீங்கள் யாவரும் அவரைத் துதியுங்கள். சூரிய சந்திரரே, அவரைத் துதியுங்கள், பிரகாசமுள்ள சகல நட்சத்திரங்களே அவரைத் துதியுங்கள். வானாதி வானங்களே, அவரைத் துதியுங்கள், ஆகாயமண்டலத்தின் மேலுள்ள தண்ணீர்களே, அவரைத் துதியுங்கள். அவைகள் கர்த்தரின் நாமத்தை துதிக்கக்கடவது, அவர் கட்டளையிட அவைகள் சிருஷ்டிக்கப்பட்டது. அவர் அவைகளை என்றைக்குமுள்ள சதாகாலங்களிலும் நிலைக்கும்படி செய்தார், மாறாத பிரமாணத்தை அவைகளுக்கு நியமித்தார். பூமியிலுள்ளவைகளே, கர்த்தரைத் துதியுங்கள், மகா மச்சங்களே, சகல ஆழங்களே, அக்கினியே, கல்மழையே, உறைந்த மழையே, மூடுபனியே, அவர் சொற்படி செய்யும் பெருங்காற்றே, பூமியின் ராஜாக்களே, சகல ஜனங்களே, பிரபுக்களே, பூமியிலுள்ள சகல நியாயாதிபதிகளே, அவர்கள் கர்த்தரின் நாமத்தை துதிக்கக்கடவர்கள். அவருடைய நாமம் மாத்திரம் உயர்ந்தது, அவருடைய மகிமை பூமிக்கும் வானத்திற்கும் மேலானது. பாடம் பிரசங்கம். பைபிளிலிருந்து. யோவான். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடிருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலேயல்லாமல் உண்டாகவில்லை.
இராஜாக்கள். அநேக நாள் சென்று, மூன்றாம் வருஷமாகையில், கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாகி, நீ போய் ஆகாபுக்கு உன்னைக் காண்பி, நான் தேசத்தின்மேல் மழையைக் கட்டளையிடுவேன் என்றார். ஆகாப் எலியாவைக் கண்டபோது, ஆகாப் அவனை நோக்கி, இஸ்ரவேலைக் கலங்கப்பண்ணுகிறவன் நீயல்லவா என்றான். அதற்கு அவன், இஸ்ரவேலைக் கலங்கப்பண்ணுகிறவன் நான் அல்ல. கர்த்தரின் கட்டளைகளை விட்டு பாகால்களைப் பின்பற்றினதினால் நீரும் உம்முடைய தகப்பன் வீட்டாருமே இஸ்ரவேலைக் கலங்கப்பண்ணுகிறவர்கள். இப்போதும் கர்மேல் பர்வதத்திலே இஸ்ரவேலனைத்தையும் பாகாலின் தீர்க்கதரிசிகள் நானூற்றைம்பது பேரையும் யேசபேலின் பந்தியிலே சாப்பிடுகிற தோப்பு விக்கிரகத்தின் தீர்க்கதரிசிகள் நானூறு பேரையும் என்னிடத்தில் கூட்டிக்கொண்டுவர ஆட்களை அனுப்பும் என்றான். அப்படியே ஆகாப், இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரிடத்திலும் ஆட்களை அனுப்பி, கர்மேல் பர்வதத்திலே அந்தத் தீர்க்கதரிசிகளைக் கூடிவரும்படி செய்தான். அப்பொழுது எலியா சகல ஜனத்தண்டைக்கும் வந்து, நீங்கள் எந்தமட்டும் இரண்டு நினைவுகளால் குந்திக்குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் அவரைப் பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவனைப் பின்பற்றுங்கள் என்றான். ஜனங்கள் பிரதியுத்தரமாக அவனுக்கு ஒன்றும் சொல்லவில்லை. அப்பொழுது எலியா ஜனங்களை நோக்கி, கர்த்தரின் தீர்க்கதரிசிகளில் மீந்திருக்கிறவன் நான் ஒருவன், பாகாலின் தீர்க்கதரிசிகளோ நானூற்றைம்பது பேர். அப்பொழுது எலியா சகல ஜனங்களையும் நோக்கி, என் கிட்டே வாருங்கள் என்றான். சகல ஜனங்களும் அவன் கிட்டே வந்தபோது, தகர்க்கப்பட்ட கர்த்தருடைய பலிபீடத்தை அவன் செப்பனிட்டு, பன்னிரண்டு கற்களை எடுத்து, அந்தக் கற்களாலே கர்த்தருடைய நாமத்திற்கென்று ஒரு பலிபீடத்தைக் கட்டி, பலிபீடத்தைச் சுற்றிலும் தானியம் அளக்கிற இரண்டுபடி விதை விதைக்கத்தக்க இடமான ஒரு வாய்க்காலை உண்டாக்கி, விறகுகளை அடுக்கி, ஒரு காளையைச் சந்துசந்தாகத் துண்டித்து விறகுகளின் மேல் வைத்தான். பிற்பாடு அவன், நீங்கள் நாலு குடம் தண்ணீர் கொண்டுவந்து, சர்வாங்க தகனபலியின்மேலும் விறகுகளின்மேலும் ஊற்றுங்கள் என்றான். பின்பு இரண்டாந்தரமும் அப்படியே ஊற்றுங்கள் என்றான். இரண்டாந்தரமும் ஊற்றினார்கள். அதற்குப் பின்பு மூன்றாந்தரமும் அப்படியே ஊற்றுங்கள் என்றான். மூன்றாந்தரமும் ஊற்றினார்கள். அப்பொழுது தண்ணீர் பலிபீடத்தைச் சுற்றிலும் ஓடினது, வாய்க்காலையும் தண்ணீரால் நிரப்பினான். அந்திப்பலி செலுத்தும் நேரத்திலே, தீர்க்கதரிசியாகிய எலியா வந்து, ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும், நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும், நான் இந்தக் காரியங்களையெல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்கப்பண்ணும். கர்த்தாவே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும், தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னைக் கேட்டருளும், என்னைக் கேட்டருளும் என்றான். அப்பொழுது கர்த்தரிடத்தில் இருந்து அக்கினி இறங்கி, அந்தச் சர்வாங்க தகனபலியையும், விறகுகளையும், கற்களையும், மண்ணையும் பட்சித்து, வாய்க்காலிலிருந்த தண்ணீரையும் நக்கிப்போட்டது. ஜனங்களெல்லாரும் இதைக் கண்டபோது, முகங்குப்புற விழுந்து, கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்றார்கள். அப்பொழுது எலியா அவர்களை நோக்கி, நீங்கள் பாகாலின் தீர்க்கதரிசிகளில் ஒருவனும் தப்பிப்போகாதபடிக்கு அவர்களைப் பிடியுங்கள் என்றான். அவர்களைப் பிடித்தபோது, எலியா அவர்களைக் கீழே கீசோன் ஆற்றங்கரையிலே கொண்டுபோய், அங்கே அவர்களை வெட்டிப்போட்டான். இராஜாக்கள். அப்பொழுது யேசபேல் எலியாவினிடத்தில் ஆள் அனுப்பி, அவர்களில் ஒவ்வொருவனுடைய பிராணனுக்குச் செய்யப்பட்டதுபோல, நான் நாளை இந்நேரத்தில் உன் பிராணனுக்குச் செய்யாதேபோனால், தேவர்கள் அதற்குச் சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்குச் செய்யக்கடவர்கள் என்று சொல்லச் சொன்னாள். அவனுக்கு அது தெரிந்தபோது எழுந்து, தன் பிராணனைக் காக்க யூதாவைச் சேர்ந்த பெயெர்செபாவுக்குப் புறப்பட்டுப் போய், தன் வேலைக்காரனை அங்கே நிறுத்திவிட்டான். ஒரு சூரைச்செடியின் கீழ் உட்கார்ந்து, தான் சாகவேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களைப்பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி, ஒரு சூரைச்செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான். அப்பொழுது ஒரு தூதன் அவனைத் தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு என்றான். அவன் விழித்துப் பார்க்கிறபோது, இதோ, தழலில் சுடப்பட்ட அடையும், ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும் அவன் தலைமாட்டில் இருந்தது. அப்பொழுது அவன் புசித்துக் குடித்துத் திரும்பப் படுத்துக்கொண்டான். கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாந்தரம் வந்து அவனைத் தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ணவேண்டிய பிரயாணம் வெகுதூரம் என்றான். அப்பொழுது அவன் எழுந்திருந்து புசித்துக் குடித்து, அந்தப் போஜனத்தின் பலத்தினால் நாற்பது நாள் இரவுபகல் ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதமட்டும் நடந்துபோனான். அங்கே அவன் ஒரு கெபிக்குள் போய்த் தங்கினான். இதோ, கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, அவர், எலியாவே, இங்கே உனக்கு என்ன காரியம் என்றார்.
அதற்கு அவன், சேனைகளின் தேவனாகிய கர்த்தருக்காக வெகு பக்திவைராக்கியமாயிருந்தேன். இஸ்ரவேல் புத்திரர் உமது உடன்படிக்கையைத் தள்ளிவிட்டார்கள், உம்முடைய பலிபீடங்களை இடித்து, உம்முடைய தீர்க்கதரிசிகளைப் பட்டயத்தினால் கொன்று போட்டார்கள், நான் ஒருவன் மாத்திரம் மீதியாயிருக்கிறேன். என் பிராணனையும் வாங்கத் தேடுகிறார்கள் என்றான். அப்பொழுது அவர், நீ வெளியே வந்து கர்த்தருக்கு முன்பாக பர்வதத்தில் நில் என்றார். அப்பொழுது, இதோ, கர்த்தர் கடந்துபோனார். கர்த்தருக்கு முன்பாக பர்வதங்களை பிளக்கிறதும் கன்மலைகளை உடைக்கிறதுமான பலத்த பெருங்காற்று உண்டாயிற்று. ஆனாலும் அந்தக் காற்றிலே கர்த்தர் இருக்கவில்லை. காற்றிற்குப் பின் பூமி அதிர்ச்சி உண்டாயிற்று. பூமி அதிர்ச்சியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. பூமி அதிர்ச்சிக்குப் பின் அக்கினி உண்டாயிற்று. அக்கினியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. அக்கினிக்குப் பின் அமர்ந்த மெல்லிய சத்தம் உண்டாயிற்று. சங்கீதம். கர்த்தரே தேவனென்று அறியுங்கள், நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார், நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாயிருக்கிறோம். ரோமர். அன்றியும், அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்புகூருகிறவர்களுக்குச் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். ஏசாயா. நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், நான் நிர்ணயித்தபடியே நிலைநிற்கும் என்று சேனைகளின் கர்த்தர் ஆணையிட்டுச் சொன்னார். சேனைகளின் கர்த்தர் இப்படி நிர்ணயித்திருக்கிறார், யார் அதை வியர்த்தமாக்குவான்? அவருடைய கை நீட்டப்பட்டிருக்கிறது, யார் அதைத் திருப்புவான்? ஆமோஸ். அவர் பர்வதங்களை உருவாக்கினவரும் காற்றைச் சிருஷ்டித்தவரும், மனுஷனுடைய நினைவுகள் இன்னதென்று அவனுக்கு வெளிப்படுத்துகிறவரும், விடியற்காலத்தை அந்தகாரமாக்குகிறவரும், பூமியினுடைய உயர்ந்த ஸ்தானங்களின்மேல் உலாவுகிறவருமாயிருக்கிறார், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் என்பது அவருடைய நாமம். மேரி பேக்கர் எடி எழுதிய கிறிஸ்டியன் சயின்ஸ் பாடநூல் அறிவியல் மற்றும் ஆரோக்கியத்துடன் கீ டு the ஸ்கிரிப்ட்ஸிலிருந்து தொடர்புடைய பத்திகளை படிப்பேன். அறிவியல் மற்றும் ஆரோக்கியம்.
ஆதியில் கடவுள் மனிதனை அவருடைய கடவுளின் சாயலில் படைத்தார். படைப்பாளர். ஆவி, மனம், நுண்ணறிவு, உண்மையான மற்றும் நல்ல அனைத்தையும் உயிர்ப்பிக்கும் தெய்வீகக் கொள்கை, சுயமாக இருக்கும் வாழ்க்கை, உண்மை மற்றும் அன்பு, பூரணமானது மற்றும் நித்தியமானது. எந்தக் கொள்கையும் இல்லாத பொருள் மற்றும் தீமைக்கு எதிரானது. உண்டான அனைத்தையும் படைத்த கடவுள், தனக்கு நேர் எதிரான அணுவையோ, தனிமத்தையோ படைக்க முடியாது. ஆவி என்பது எல்லாவற்றின் உயிர், பொருள் மற்றும் தொடர்ச்சி. நாங்கள் படைகளை மிதிக்கிறோம். அவற்றை திரும்பப் பெறுங்கள், படைப்பு சரிந்துவிட வேண்டும். மனித அறிவு அவற்றை பொருளின் சக்திகள் என்று அழைக்கிறது. ஆனால் தெய்வீக விஞ்ஞானம் அவர்கள் முழுவதுமாக தெய்வீக மனதைச் சார்ந்தவர்கள் என்றும், இந்த மனதில் உள்ளார்ந்தவர்கள் என்றும். அதனால் அவர்களை அவர்களின் உரிமையான வீடு மற்றும் வகைப்பாட்டிற்கு மீட்டெடுக்கிறது என்றும் அறிவிக்கிறது. மனித அறிவு அதன் ஆழமான விஷயங்களைப் பற்றிய தவறான உணர்வில் மூழ்குவதற்கு முன், ஒரு மனதையும் உண்மையான ஆதாரத்தையும் நிராகரிக்கும் பொருள் தோற்றம் பற்றிய நம்பிக்கையில். சத்தியத்தின் பதிவுகள் ஒலியைப் போலவே வேறுபட்டதாகவும், அவை வந்ததாகவும் இருக்கலாம். ஆதிகால தீர்க்கதரிசிகளுக்கு ஒலியாக. ஐந்து உடல் உணர்வுகள் மனித பிழையின் வழிகள் மற்றும் கருவிகள், மேலும் அவை பிழையுடன் ஒத்துப்போகின்றன. இந்த புலன்கள், உயிர், பொருள் மற்றும் புத்திசாலித்தனம் ஆகியவை ஆவியுடன் உள்ள பொருளின் ஒற்றுமை என்ற பொதுவான மனித நம்பிக்கையை சுட்டிக்காட்டுகின்றன. இது ஒரு மதச்சார்பற்ற கொள்கை. மேலும் எல்லா பிழைகளின் விதைகளையும் தன்னுள் சுமந்து கொண்டு இருக்கிறது. பழைய வேதாகம படங்களில் ஒரு பாம்பு அறிவு மரத்தைச் சுற்றிக் கொண்டு ஆதாம் ஏவாளிடம் பேசுவதைக் காண்கிறோம். இது நமது முதல் பெற்றோருக்கு நல்லது மற்றும் தீமை பற்றிய அறிவை ஆவியிலிருந்து பெறுவதற்கு பதிலாக பொருளிலிருந்து பெறப்பட்ட அறிவை அல்லது தீமையைப் பற்றிய அறிவை பாராட்டும் செயலில் பாம்பை பிரதிபலிக்கிறது. வாழ்வும் இருப்பும் இறைவனுக்குரியவை. கிறிஸ்தவ அறிவியலில், மனிதனால் எந்த தீங்கும் செய்ய முடியாது, ஏனென்றால் விஞ்ஞான எண்ணங்கள் உண்மையான எண்ணங்கள் கடவுளிடமிருந்து மனிதனுக்குச் செல்கின்றன.
பொருள் ரீதியாக அல்ல, ஆனால் ஆன்மீக ரீதியில் நாம் அவரை தெய்வீக மனம், வாழ்க்கை, உண்மை மற்றும் அன்பு என்று அறிவோம். நாம் தெய்வீக இயல்பை புரிந்துகொண்டு அவரை புரிந்துகொண்டு நேசிப்பதன் மூலம் விகிதாச்சாரத்தில் கீழ்ப்படிந்து வணங்குவோம், மேலும் சரீரத்தின் மீது சண்டையிடாமல். நம் கடவுளின் ஐசுவரியத்தில் மகிழ்ச்சியடைவோம். அப்போது மதம் என்பது இதயம் சார்ந்ததாக இருக்கும், தலை சார்ந்ததாக இருக்காது. மனிதகுலம் இனி கொடுங்கோன்மை மற்றும் அன்பின் பற்றாக்குறையிலிருந்து தடை செய்யும். கொசுக்களை வடிகட்டுதல் மற்றும் ஒட்டகங்களை விழுங்குதல். நாம் ஆன்மீக ரீதியில் வழிபடுகிறோம், நாம் பொருள் ரீதியாக வணங்குவதை நிறுத்தினால் மட்டுமே. ஆன்மீக பக்தி என்பது கிறிஸ்தவத்தின் ஆன்மா. உண்மையான மற்றும் ஒரே மாதிரியானதாகத் தோன்றினாலும், உண்மையில் அல்லது அடையாளத்தைக் கொண்டிருக்காத, மரண மனது அல்லது உடலின் அனைத்து ஒத்திசைவுகளும் மாயை என்று கிறிஸ்தவ அறிவியலில் நாம் கற்றுக்கொள்கிறோம். மனதின் அறிவியல் அனைத்து தீமைகளையும் அகற்றும். உண்மை, கடவுள், பிழையின் தந்தை அல்ல. கிறிஸ்தவ அறிவியல் கடவுள் உலகளாவிய, நித்திய, தெய்வீக அன்பு, இது மாறாது மற்றும் தீமை, நோய் அல்லது மரணத்தை ஏற்படுத்தாது. ஆன்மீக உண்மையும் பொருள் சார்ந்த நம்பிக்கையும் முரண்பாடுகள், ஆனால் ஆன்மீகம் உண்மை, எனவே பொருள் பொய்யாக இருக்க வேண்டும். வாழ்க்கை என்பது பொருளில் இல்லை. எனவே, அது பொருளுக்கு அப்பாற்பட்டது என்று கூற முடியாது. பொருளும் மரணமும் மரண மாயைகள். ஆன்மா மற்றும் ஆன்மீகம் அனைத்தும் உண்மையானவை மற்றும் நித்தியமானவை. மனிதன் மாம்சத்தின் சந்ததி அல்ல, ஆனால் ஆவியின், வாழ்க்கை, பொருளின் அல்ல. ஜீவன் கடவுள் என்பதால், வாழ்க்கை நித்தியமாக, சுயமாக இருக்க வேண்டும். வாழ்க்கை என்பது நான் என்றென்றும் இருந்த மற்றும் இருக்கும் மற்றும் இருக்கும், யாராலும் அழிக்க முடியாத ஒன்று. மரண மனதை பொறுத்தவரை, பிரபஞ்சம் திரவமானது, திடமானது மற்றும் காற்றோட்டமானது. ஆன்மீக ரீதியில், பாறைகளும் மலைகளும் திடமான மற்றும் பிரம்மாண்டமான கருத்துக்களை குறிக்கின்றன. விலங்குகள் மற்றும் மனிதர்கள் புத்திசாலித்தனத்தின் அளவில் உயர்ந்து, ஆண்பால், பெண்பால் அல்லது கருச்சிதைவு பாலினத்தில் உருவாகும் மரண சிந்தனையின் தரத்தை உருவகமாக முன்வைக்கின்றனர்.
சொர்க்கத்தின் திறந்த வானத்தில் பூமிக்கு மேலே பறக்கும் பறவைகள், உடலியல் மற்றும் தெய்வீகக் கொள்கையான அன்பின் புரிதலுக்கு அப்பால் மற்றும் மேலே உயரும் அபிலாஷைகளுக்கு ஒத்திருக்கிறது. மனம் ஒரு பெரிய படைப்பாளி, மனத்திலிருந்து பெறப்பட்டதைத் தவிர வேறு எந்த சக்தியும் இருக்க முடியாது. மனம் முதலில் காலவரிசைப்படி இருந்தது, முதலில் சாத்தியமானது. மற்றும் முதலில் நித்தியமாக இருக்க வேண்டும் என்றால், அதன் புனித பெயரின் பெருமை, கௌரவம், ஆதிக்கம் மற்றும் அதிகாரத்தை என்றென்றும் மனதிற்கு வழங்குங்கள். தவறான சக்தி என்பது ஒரு பொருள் நம்பிக்கை, ஒரு குருட்டுத்தனமான தவறான சக்தி, விருப்பத்தின் சந்ததி மற்றும் ஞானத்தின் சந்ததி அல்ல, மரண மனதின் மற்றும் அழியாதது அல்ல. அது தலைக்குப்புற கண்புரை. விழுங்கும் சுடர், புயலின் மூச்சு. இது மின்னல் மற்றும் சூறாவளி, சுயநலம், பொல்லாதது, நேர்மையற்றது மற்றும் தூய்மையற்றது. தார்மீக மற்றும் ஆன்மீகம் ஆவிக்கு சொந்தமானது, அவர் காற்றை தனது முஷ்டிகளில் வைத்திருக்கிறார், மேலும் இந்த போதனை அறிவியல் மற்றும் நல்லிணக்கத்துடன் ஒத்துப்போகிறது. அறிவியலில், கடவுளுக்கு எதிரான எந்த சக்தியும் உங்களிடம் இருக்க முடியாது, மேலும் உடல் புலன்கள் தங்கள் பொய் சாட்சியை கைவிட வேண்டும். நன்மைக்கான உங்கள் செல்வாக்கு நீங்கள் சரியான அளவில் எறியும் எடையைப் பொறுத்தது. நீங்கள் செய்யும் நன்மை மற்றும் உள்ளடக்கம் மட்டுமே பெறக்கூடிய சக்தியை உங்களுக்கு வழங்குகிறது. தீமை என்பது சக்தி அல்ல. இது வலிமையின் கேலிக்கூத்தாகும், இது அதன் பலவீனத்தைக் காட்டிக் கொடுத்து விழுகிறது. ஒருபோதும் உயராது. எல்லா உண்மையும் கடவுளிலும் அவருடைய படைப்பிலும் உள்ளது, இணக்கமானது மற்றும் நித்தியமானது. அவர் படைப்பது நல்லது, மேலும் அவர் படைத்த அனைத்தையும் செய்கிறார். நாம் கிறிஸ்தவ அறிவியலில் வழியைக் கற்றுக்கொண்டு, மனிதனின் ஆன்மீகத்தை அடையாளம் காணும்போது, கடவுளின் படைப்பைக் கண்டு புரிந்துகொள்வோம், பூமி மற்றும் வானம் மற்றும் மனிதனின் அனைத்து மகிமைகளையும். சர்ச் கையேட்டில் கொடுக்கப்பட்டுள்ளபடி மேரி பேக்கர் எட்டியின் மூன்று தினசரி கடமைகளை இப்போது படிப்பேன்.
தினசரி ஜெபம். ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பது இந்த திருச்சபையின் ஒவ்வொரு உறுப்பினரின் கடமையாகும். உம்முடைய ராஜ்யம் வா, தெய்வீக சத்தியம், வாழ்க்கை, அன்பு ஆகியவற்றின் ஆட்சி என்னுள் நிலைபெறட்டும். எல்லா பாவங்களையும் என்னிடமிருந்து விலக்கட்டும். உம்முடைய வார்த்தை எல்லா மனிதர்களிடமும் பாசத்தை வளப்படுத்தி, அவற்றை ஆளட்டும். நோக்கங்கள் மற்றும் செயல்களுக்கான விதி. தி மதர் சர்ச்சின் உறுப்பினர்களின் நோக்கங்கள் அல்லது செயல்களை விரோதமோ அல்லது தனிப்பட்ட இணைப்போ தூண்டக்கூடாது. அறிவியலில், தெய்வீக அன்பு மட்டுமே மனிதனை ஆளுகிறது. ஒரு கிறிஸ்தவ விஞ்ஞானி அன்பின் இனிமையான வசதிகளையும், பாவத்தைக் கண்டிப்பதிலும், உண்மையான சகோதரத்துவம், தொண்டு, மன்னிப்பு ஆகியவற்றிலும் பிரதிபலிக்கிறார். இந்த திருச்சபையின் உறுப்பினர்கள் தினந்தோறும் கவனித்து, எல்லா தீமைகளிலிருந்தும், தீர்க்கதரிசனம், தீர்ப்பு, கண்டனம், ஆலோசனை, செல்வாக்கு செலுத்துதல் அல்லது தவறாக செல்வாக்கு செலுத்துதல் ஆகியவற்றிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். கடமைக்கு விழிப்புணர்வு. ஆக்கிரமிப்பு மனநல ஆலோசனைகளுக்கு எதிராக தினமும் தன்னை தற்காத்துக் கொள்வது இந்த திருச்சபையின் ஒவ்வொரு உறுப்பினரின் கடமையாகும், மேலும் கடவுளுக்கும், அவரது தலைவருக்கும், மனிதகுலத்திற்கும் அவர் செய்ய வேண்டிய கடமையை மறக்கவோ புறக்கணிக்கவோ கூடாது. அவருடைய கிரியைகளால் அவர் நியாயந்தீர்க்கப்படுவார், நியாயப்படுத்தப்படுவார் அல்லது கண்டிக்கப்படுவார்.